This video sponsored by பல வருடங்களுக்கு பிறகு அஜித் நடித்த காம்பா.
கேம்பா கோலாக்கு மார்க்கெட்டிங் பண்ணிருப்பானுங்க இந்த தற்குறிகள். ஆனா அஜித் ரசிகர்கள் ஒருத்தர் கூட இதை நியாயப்படுத்தல.
இலவச இணைப்பாக சிலோனில் சென்று கொண்டிருக்கும் ஆமை ஓடும் ஸ்பெஷல் விருந்தோம்பலாக ஆமைக்கறிகள். இந்த வலைதளத்துல இந்த காணொலியில நீங்க பார்க்க போற இந்த வீடியோ அஜித் அவர்களின் புதிய ப்ரொமோஷனான புதிய அவதாராக இல்ல அவதாரமாக அவர் எடுத்துள்ள அந்த ப்ரொமோஷன் மற்றும் சாட்டையின் வேட்டை அப்படின்னு சொல்ற அந்த கொட்டையின் வேட்டையையும்
ஒரு பக்கம் இவன் கடவுளே அஜித்தே அவங்க காட்டுப்புரண்டி கும்பல் மாதிரி இருக்கானுங்க. தியேட்டர் வாசல்ல வந்து தேங்காயை போட்டு விடைக்கிறது, தியேட்டர் வாசல்ல ஆட்டை வெட்டி பேனருக்கு ரத்தத்தை ஊத்துறது.
அதுக்கு முன்பாக ஒரு சிறிய ரிக்வெஸ்ட் உங்களிடம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த வீடியோ மேக்சிமம் டிவிகேல இருந்தும் பாக்குறாங்க, என்டிகேல இருந்தும் பாக்குறாங்க, மேபி அவுட்டர் லேயர்ல இருக்க டிஎம்கே ஏடிஎம்கே பார்த்தா பார்ப்பாங்க நினைக்கிறேன். இதர கட்சிகள் பார்க்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல நிறைய பேர் வந்து டிவிகே தொண்டர்களை பார்த்து சொல்ற ஒரே வார்த்தை தற்குறி என்ற வார்த்தையை எல்லாரும் பிடிச்சிப்போம். தற்குறி தற்குறி அப்படிங்கிற வார்த்தையை எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இவனுங்க கமெண்ட் பண்றானுங்க. ஃபர்ஸ்ட் இவனுங்க என்ன தொழில் பண்றானுங்க, என்ன வேலை பார்க்கறானுங்க, என்ன வாழ்க்கையில புடுங்கிட்டு இருக்காங்க, என்ன கடத்திட்டு இருக்கானுங்க அப்படின்னு நமக்கு தெரியல. நாம் தமிழர்லயும் நிறைய பேர் படிச்சவங்க இருக்காங்க, அதே மாதிரி டிவிகேலயும் நிறைய படிச்சவங்க இருக்காங்க அப்படிங்கிறது கிளியரா தெரியும். அதுக்கு ஒரு விஷயம் பண்ணுங்க, கீழே நாம் தமிழர்ல இருந்தாலும் சரி, நீங்க எந்த கட்சியில இருந்தாலும் சரி, அந்த கட்சியை பிராக்கெட்ல போட்டு நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலையில இருக்கீங்க, என்ன பொசிஷன்ல இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே மென்ஷன் பண்ணுங்க. நிறைய பேர் தெரிஞ்சுக்கட்டும். ஓகேவா? தற்குறி தற்குறிங்கிறானுங்களே, அரசியல் அப்படிங்கிறதுல தற்குறியா இல்ல இயற்கையாவே லைஃப்ல தற்குறியா, யார் தற்குறி, உண்மையான தற்குறிங்கிறத இதுலயே நிறைய தெரிஞ்சிடும் மெஜாரிட்டியா. இவங்க பெரிய புடிங்க, ஏன்னா நிறைய தர்க்கம் பண்றோம், நாங்க வந்து தர்க்கத்துல பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல தர்க்கம் பண்றதா பெரிய இவனுங்களே தர்க்கத்துல பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சிட்டு சுத்துறானுங்க. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தமிழ் தேசியம் பிடிக்கும். தமிழர் அப்படிங்கிற ஒரு இன பற்றுனால யாருமே இவங்களை வந்து டைரக்டா அட்டாக் பண்ண முடியல. இவங்க வந்து தலைவரா எடுத்திருக்கிறது பிரபாகரன் அவர்கள். அவர்கள் வந்து நிறைய பேருக்கு மெஜாரிட்டியா அவர் அவர் வந்து பிடிக்கும். ஏன்னா வந்து தமிழ் ஈழத்துக்காக போராடிய ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எல்லாருக்குமே நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. இப்போ வரைக்கும் நிறைய பேர் போற்றி புகழ்றாங்க. அதுக்கு காரணம் அவர் பண்ண போராட்டங்கள்ல நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆனாங்க, அந்த கதைகளையும் கேட்டு அதுல இருந்து நிகழ்காலத்துல அங்க இருந்தவங்களும் சேர்த்து நான் சொல்றேன். ஆனா இப்போ இவனுங்க அவரை கையில எடுத்து வச்சுட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறானுங்களா, அந்த விஷயங்களும் பண்ற விஷயங்களும் பேசுற விஷயங்களும் நிறைய பேருக்கு பிடிக்கல. கட்சியில இருக்கவங்களுக்கே பிடிக்கல. சீமான் பேசுற ஒரு சில விஷயம் நாம் தமிழர் தம்பிகள் அவங்க வாயிலிருந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அவங்க மேல முரண்பாடு இருக்கு, சீமான் சாட்டை மேல முரண்பாடு இருக்கு, ஆனா தமிழ் தேசியம் அவங்க எடுத்து வைக்கிற விஷயம் நல்லா இருக்குன்ட்டு. ஆனா இங்க தலைவர் தான் முக்கியம். தமிழ் தேசியம் வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா தமிழ் தேசியம் தான் ஐடியாலஜி, கரெக்டான ஐடியாலஜினா நிறைய கட்சி இருக்கு, அங்க போய் சேர்ந்துருவாங்க. போற பாதையில முள் இருந்தா பரவாயில்ல, எடுத்து போட்டுட்டு அதை பார்க்காம போயிடலாம். ஆனா நீ வந்து பள்ளத்தாக்குல போட்டு எங்களை குழி தோண்டி புதைக்க போற அப்படின்னா உன் பின்னால வர முடியுமா? ஓகே, கடைசி காணொலியில கேட்கப்பட்ட அந்த கமெண்ட் செக்ஷனுக்கான ரிப்ளை கிளாரிபிகேஷன் வச்சுக்கலாம். ஒரு சில பேர் டிவிகே வர்சஸ் என்டிகே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி அதுல வந்து மீன் பண்ண விஷயம் வேற. மெஜாரிட்டி ஆஃப் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இப்ப என்ன பண்றாங்க, எவ்வளவு தர்க்கம் பண்ணாலும் சரி, எவ்வளவு பேசினாலும் சரி, எவ்வளவு நீங்க பாருங்க, எல்லா காணொலிகளையும் எடுத்து பார்த்தா மேக்சிமம் இப்போ வந்து டிவிகே இல்லாத இடமே இல்லை. எல்லாரும் மெஜாரிட்டியா பேசுற இடத்துல வந்து டிவிகே இருக்கும்போதே டிவிகே வெர்சஸ் என்டிகே அப்படியெல்லாம் இல்ல, டிவிகே வெர்சஸ் ஆல் எல்லா கட்சியும் தான் அர்த்தம். அதுக்கு இங்க என்ன சொல்ல வந்ததுன்னா, இது வந்து அரசியல் ரீதியான போட்டியை சொல்லல. இவனுங்க இப்ப இந்த பேசிட்டு இருக்காங்க அந்த விஷயத்த சொன்னது. இப்போ வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க, எனக்கும் இவனுக்கும் ஒரு பிரச்சனை, இப்ப எனக்கும் அங்க ஒருத்தனுக்கும் பிரச்சனை, அந்த பத்து பேர்ல ஒரு ஆளுக்கும் பிரச்சனைனா எனக்கும் அவனுக்கும் பிரச்சனைன்னு தான் நம்ம அதை வந்து மீன் பண்ண முடியும், அந்த இடத்துல மென்ஷன் பண்ண முடியும். எனக்கும் அந்த பத்து பேருக்கும் தனித்தனி பிரச்சனை வரும்போது அப்படிதான் நம்ம மீன் பண்ண முடியும். எனக்கு இப்ப எல்லாருக்கும் பிரச்சனை அப்படின்னா மீ வெர்சஸ் ஆல் அப்படின்னு வச்சுக்கலாம். அங்க சொல்ல வந்தது இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் போட்டி அப்படிலாம் கிடையாது. நீங்க காமனாவே இப்ப நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா டிஎம்கே வந்து யாரை நிறைய குறை சொல்றாங்க. இப்ப நீங்க அந்த லாஸ்டா நடந்த மக்கள் அரங்கம், மக்கள் மன்றம், இந்த மாதிரி நிறைய மீட்டிங் போட்டு நடத்திட்டு இருக்கானுங்களே, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பேசுறதே டிவிகே தான் எடுத்து பேசுவானுங்க. அதுலயே தெரியுது ஏடிஎம்கே எல்லாம் மறந்துட்டானுங்க. அந்த விஷயத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டா தப்பா எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து பொங்கல் வந்து தை பொங்கல், அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருக்காங்களே, இது வந்து கலைஞர் அவர்களை ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்குது. நீங்க பாப்பீங்க.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கின்ற பழமொழிக்கு சொந்தமான மாதம். அந்த தை மாதத்திலே ஆண்டு கணக்கை தொடங்குவோம், திருவள்ளுவர் பெயரால் தொடங்குவோம் என்று ஐநூறு புலவர்கள் கூடி கோசித்து முடிவெடுத்தார்களே, அவர்களெல்லாம் ஒன்று தெரியாதவர்களா? அவர்களெல்லாம் மரபறியாதவர்களா? அவர்களெல்லாம் தமிழை உணராதவர்களா?
இந்த கான்ட்ரவர்சி இப்ப இல்ல, பல வருடங்களாக போயிட்டு இருக்கு. எப்படின்னா ஏடிஎம்கே அம்மா அவர்கள் இருக்கும்போது அவங்க இருக்கும்போது அவங்க வந்து தை மாசத்தை வந்து கொண்டாட மாட்டாங்க. அப்போ வந்து ஆட்சி மாற மாற புத்தாண்டுகளும் மாறிட்டு இருந்தாங்க, தமிழ் புத்தாண்டுகளும் மாத்திட்டு இருந்தாங்க. டிஎம்கே கலைஞர் அவங்க பீரியட்ல முன்னாலே சமத்துவ பொங்கல்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதை வந்து சமத்துவ பொங்கல், சமத்துவ கட்சி ஒண்ணு யார் வச்சிருந்தாங்கன்னா சரத்குமார் அவர்களும் அந்த வழியில வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி சமத்துவ பொங்கல், அதாவது இது இது ஒரு டைம்ல ஒரு மதத்தை சார்ந்தவங்க மட்டும் தான் கொண்டாடுற மாதிரி அவங்களுக்கான பண்டிகை மாதிரி சித்தரிக்கப்பட்டு இருக்கு. அப்படிங்கிறனால சமத்துவமா எல்லாருமே தமிழர்களோட திருநாள் இது வந்து தமிழ் திருநாள், எல்லாருமே தமிழர்களாகிய இந்து முஸ்லீம் அது யாரா இருந்தாலும் சரி, கிறிஸ்டியன் யாரா இருந்தாலும் சரி, எல்லாருமே கொண்டாடுறதா சமத்துவ பொங்கல்னு அப்படி கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதுக்கான முன் உதாரணமா என்ன பண்ணாங்கன்னா பப்ளிக் பிளேசஸ்ல அவங்க எல்லாரும் சேர்ந்து எல்லா ரிலீஜியஸ்ல இருந்து சேர்ந்து அவங்க அதை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. மாறி மாறி பொங்கலையும் ஊட்டி விடுறதை நீங்க பார்த்திருக்கலாம். கலைஞர் அவர்கள் இதை என்ன சொல்லி வந்தாங்கன்னா, ஒரு ஐநூறு ஸ்காலர்ஸ் வந்து தமிழ் ஸ்காலர்ஸ் முன்னால வந்து தை திருநாளை தான் வந்து முதல் நாளா ஒரு தமிழ் புத்தாண்டா எடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க எல்லாம் முட்டாள்களா இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை கோட் பண்ணி அவர் வந்து தை திருநாளை தான் அவங்க பீரியட்ல வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்படி வருஷா வருஷம், அதாவது வருஷா வருஷம் மீன்ஸ் அந்த பீரியட் மாற மாற அவங்க வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திட்டு இருந்தாங்க. நார்த்ல இருந்து அவங்க கொண்டு வந்து, சான்ஸ்கிரிட்ல இருந்து அவங்க கொண்டு வந்தது, இவங்க கொண்டு வந்தது. அதனால நம்ம வந்து தை திருநாளை தான் கொண்டாடணும், சித்திரை கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, வெயில் காலத்துல வந்து எந்த ஊர்லயுமே வந்து புத்தாண்டு ஆரம்பிக்காது, நீங்க நிறைய இடத்த எடுத்துக்கிட்டா எல்லாமே குளிர்காலத்துல தான் ஆரம்பிக்கும், அதனால தை தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒரு சில இடத்துல பொங்கல் ஹார்வெஸ்டிங் எல்லாத்தையும் முன்னிட்டு இப்ப சூரியனை கும்பிட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்களை எடுக்கும்போது அதுதான் முதல் நாளா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதை வந்து ட்ரெடிஷனலா இருப்பாங்கல்ல, ட்ரெடிஷனல் வந்து ஃபாலோ பண்ணும் எல்லாமே இருக்கிறவங்களும், ரிலீஜியஸ் பேஸ் பண்ணி இருந்தவங்களும், அப்புறம் ஏடிஎம்கே அவங்க பீரியட்லயும் வந்து இதை வந்து அப்போஸ் பண்ணாங்க. அதாவது தை திங்கள் வந்து கிடையாது, தை மாசம் வந்து கிடையாது, சித்திரை தான் நம்ம வந்து ட்ரெடிஷனலா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் திருவள்ளுவர் இயரை கொண்டு முப்பத்தோரு வருஷம் இது கூட பிளஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு வச்சுக்கலாம். இதையும் ஃபாலோ பண்ணி இயர்ஸை கால்குலேட் பண்ணும்போது வந்து தையை தான் வச்சு பேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள். இது வந்து ஒரு பொலிட்டிக்கலான ஒரு விஷயம். ஸோ இதை விஜய் அவர்கள் கையில் எடுத்த உடனே கருணாநிதி அவர்களை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு இல்லை. இது ஆக்சுவலா நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ், நமக்கு என்ன புரிதல் இருக்கோ அதே மாதிரி தான். ஏன்னா நீங்க நல்லா எடுத்து பார்த்தா தெரியும், தை மாசம் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றதும், ஹார்வெஸ்டிங் வந்து ஸ்டார்ட் பண்றதும், அதுக்கப்புறம் இனிப்பு வழங்கி நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணோம். சித்திரை நீங்க அதை எடுத்துக்கிட்டா அதுல வந்து மெஜாரிட்டியா வாழ்த்துக்கள் சொல்லுவோம், அதுல எதுவுமே நம்ம வந்து கொண்டாடுறோமான்னு கேட்டா கிடையாது. ட்ரெடிஷனலா அந்த வருஷத்தை நம்ம ரெண்டாயிரம் வருஷமா நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அதுல எதுவுமே பெரிய செலிப்ரேஷன்ஸ் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. இதுல செலிப்ரேஷனும் இருக்கு, போகி கொண்டாடி ஒரு பழையதை கழிஞ்சிட்டு புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல போகி கொண்டாடுறதும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து கனெக்டட் டு தை ஒன்ன ஒரு புது நாளா காட்டுற மாதிரி இருக்கு. அப்படிங்கறனால பெரும்பாலான ஆட்கள் வந்து தை ஒன்ன ஃபாலோ பண்ண மேபி விஜய் அவர்களோட பெர்ஸ்பெக்டிவ் அதுவா இருந்திருக்கலாம். ஆல்சோ the ஹிஸ்டரியை வந்து ஃபாலோ பண்ணி வரும்போது சில விஷயங்கள் அவருக்கு அப்படி தோணி இருக்கலாம். அதே மாதிரி இந்த சமத்துவ பொங்கல்ங்கிற கான்செப்ட் தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய கான்செப்ட்ல இருந்து திராவிடியன் மூவ்மெண்ட் அவங்க வந்து இதை ஃபாலோ பண்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது பெரியாரை இவங்க கையில எடுத்திருக்காங்கன்னா மேபி அதுக்காக கூட அந்த சமத்துவ பொங்கல் கான்செப்ட்ல அவர் சொல்ல நிறைய வாய்ப்பு இருக்கு. இது என்னன்னாலும் விஜய் அவர்கள் அவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இதை எடுத்திருக்கலாம், இந்த பிரச்சனைகள்லாம் தரவுகள்லாம் பார்த்து. Okay, shall we move to the main incident which is the வன்மம் ஆஃப் நமது சாட்டை அவர்களின் வன்ம வீடியோவை கொஞ்சம் பார்க்கலாமா நண்பர்களே?
அஜித் வருஷத்துக்கு ரெண்டு படம் நடிச்சாருன்னா ஒரு படத்துக்கு நூறு கோடி கொடுக்க தயாரிப்பாளர் தயாரா இருக்காங்க. ரெண்டு படம் நடிக்க முடியாதா? அதிகபட்சம் ரெண்டு ரெண்டு மாசம் நாலு மாசத்தை படத்துக்கு ஒதுக்குனாரு அப்படின்னா ரெண்டு மாசத்துல தரமான படத்தை எடுத்து கொடுக்க இயக்குனர் இருக்காங்க. அவர் கதை கட்ட உட்கார்ந்தாலே போதும்.
இந்த ரிலையன்ஸ் அம்பானி அவர்கள் இருக்காருல்ல, அவங்க அம்பானி அவர்களுடைய கேம்பா வந்து ஒரு கார்பனேட் வாட்டர் அந்த விஷயத்தை பல வருடங்களாக தன்னுடைய கொள்கை ஒன்னா இருந்தது என்னன்னா ப்ரொமோஷன்ஸ்ல வந்து, அதுவும் ஆட் ப்ரொமோஷன்ஸ்ல முக்கியமா தன்னோட கொள்கையா வச்சிருந்தார், நடிக்க மாட்டேன்னு இருந்த அஜித் அவர்கள் இப்பொழுது நடித்துள்ளார் அப்படிங்கறதுனால நிறைய கான்ஃபிளிக்ஸ் இருக்கு. விஜய் அவர்களை வச்சா காசு வரும், போட்டோ போட்டு அவர்களை பத்தி பேசினா ஏதாவது காசு வரும், ட்ரிகர் ஆவாங்க, அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து ட்ரிகர் ஆவாங்க, அந்த வீடியோ வைரல் ஆகும், அதுல காசு வரும் அப்படிங்கிறது இவரோட நோக்கம்.
அஜித்தை கேள்வி கேட்க இந்த கூட்டத்துக்கு தகுதி இருக்கா அப்படின்னா எவனுக்குமே இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டுல எல்லா நடிகர்களுமே எனக்கு தெரிஞ்சு இப்ப கொண்டாடப்படக்கூடிய எல்லா நடிகர்களுமே இந்த மாதிரியான கோக் விளம்பரல, கோலா விளம்பரல, கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரங்கள் நடிச்சிருக்காங்க. ரஜினிகாந்த் நடிச்சிருக்காரு,
இதுக்கப்புறமாவது டிவிகே தொண்டர்கள் ஒண்ணு பண்ணுங்க, அவரோட வீடியோ எதுவா இருந்தாலும் போய் பார்க்காதீங்க. கொஞ்ச நாள் வியூஸ் டவுன் ஆனாலே அவரே ஓஞ்சிருவாரு, அதுக்கப்புறம் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
விஜய் மாங்கு மாங்கு நடிச்சிருக்காப்ல. படத்துல சொல்லுவாரு, நாங்க காத்திலே ஊழல் பண்ண ஊரு சார் இது டூ ஜி அப்படிம்பாரு. படத்துல வந்து ஒரு தன்னூத்துங்கிற ஒரு கிராமத்தை ஒரு கோலா கம்பெனி அழிச்சு பிடிச்சும்பாரு. படத்துல கோலா கம்பெனி ஒரு ஊரை அழித்து விட்டது என்று கத்தி படத்துல பேசி அது அந்த படமே மொத்தமாகவே கோலாக்கு எதிரானதான், கொக்கோ கோலாக்கு எதிரானதான், இந்த மாதிரி பெப்சி கோக் என்ற கூல் ட்ரிங்க்ஸ் நிறுவனத்துக்கு எதிரானதான். அந்த எது அதுக்கு எதிராக படத்தை எடுத்துட்டு அதுக்கு முன்னாடி வரைக்கும்
இந்த வீடியோல இவர் ஃபால்ஸ் அலிகேஷன்ஸ் என்ன வைக்கிறாருன்னா, விஜய் அவரோட ஃபேன்ஸ் வந்து இந்த ஆடை வந்து குறை சொல்றாங்க. ஆக்சுவலா விஜய் அவரோட ஃபேன்ஸ் யாருமே யாருமே இந்த விஷயத்தை பத்தி பெருசா யாருமே ஒன் ஆர் டூ மேபி இருக்கலாம், ஆனா மெஜாரிட்டி மெஜாரிட்டியா பார்க்கும்போது யாருமே இதை பத்தி பேசவே இல்லை. காரணம் இதுல ஒண்ணு ஓப்பனா ஒண்ணு பேசுவோமே, வரக்கூடிய எலெக்ஷன்ல விஜய் அவர்களுக்கு அஜித் அவர்களுடைய அந்த அவங்களுடைய ஃபேன்ஸோட ஓட்டும் தேவைப்படும். இந்த நேரத்துல ஏதாவது பேச போனா அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும், முக்கியமா நிர்வாகிகளுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், பிரபாகரன் அவருடைய லாஸ்ட் அந்த வீடியோல நிறைய ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது வந்து விஜய் அவர்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தும், அந்த பையன் பேசின தப்பு தான், நானும் தப்புன்னு தான் சொல்றேன், இல்லைன்னு சொல்லல, அது தப்பு தான். அந்த வீடியோல நீங்க நல்லா பார்த்துருந்தா தெரியும் அது தப்பு தான், தப்பு இல்லைன்னு. ஏன் தெரியுமா அது முக்கியமான தப்பு? இந்த கட்சி நமக்கு ஒரு பொருட்டே இல்லை, அவங்கள பத்தி நான் பேசவே விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிருந்தாரு, அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா அவங்க எடுத்து பேசினாங்களே, அது அவர் செஞ்ச தப்பு தான். அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களுடைய கொள்கை எதிரி யாருன்னு கேட்டா பாஜக, அதே மாதிரி அரசியல் எதிரின்னு கேட்டா டிஎம்கே. இவங்க ரெண்டு பேருக்குமே பிரபாகரன் அவருடைய ஃபேவரிசம் அந்த பக்கம் எதுவுமே கிடையாது. அவங்கள வந்து அவங்க ஃபாலோ பண்ணவும் இல்லை, எடுக்கவும் இல்லை, அவங்க சார்பா பேசுறதும் இல்லை. சீமான் அவர்கள் பேசுறதும் சாட்டை அவர்கள் பேசுற ட்ரிகர் ஆகி அவர் பேசிட்டார் அந்த விஷயத்தை. டிவிகே சார்பில் பிரபாகரன் அவருக்கு மேல எந்த எதிர்ப்பும் இல்லை. கிட்டத்தட்ட தமிழ் தேசியம்னு ஒரு கான்செப்ட்ல எங்களுக்கு அதுவும் இன்னொரு கண்ணு அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப அவங்க ஆதரிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். அவர் ஒருத்தர் பேசினால எல்லாரும் பேசினாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவர் பேசினது தவறு தான், இல்லைன்னு கிடையாது.
கோ குடிச்சா கலாய்க்கலாம் அப்படின்னு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பத்து இருபது விளம்பரத்துல தொடர்ச்சியா பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியா நடிச்சவர் விஜய். அதுல பல பல நூறு கோடிகளை சம்பாதிச்சவர் விஜய். அப்படிப்பட்ட ஒருத்தருடைய கூட்டம் அஜித்தை நோக்கி கேள்வி கேட்க தகுதி இருக்கா? அஜித் நடி
இந்த ப்ரொமோஷன் விஷயத்துல விஜய் அவருடைய ஃபேன்ஸ் வந்து மெஜாரிட்டியா யாருமே அட்டாக் பண்ணல. அஜித் அவருடைய ஃபேன்ஸ் தான் நிறைய பேர் வந்து இதுக்கு அப்போஸ் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருந்தாங்களே தவிர விஜய் அவருடைய ஃபேன்ஸ் வந்து இதுல வந்து பெரும்பான்மை யாரும் வந்து பெருசா வீடியோ போட்டு அதுக்கேற்ற மாதிரி பேசுனாங்களான்னு கேட்டா கிடையாது. இந்த ஆளோட வருமான நோக்கத்தினால இவர் அதை வந்து கம்பேர் பண்ணி பேசுறாருன்னு வச்சுக்கலாம். அப்பார்ட் ஃப்ரம் நான் வந்து விஜய் ஃபேனே கிடையாது. நான் ஒரு விஷயம் ஒரு கருத்து சொல்றேன். அதாவது கத்தி படத்துல அவர் வந்து கோலா கம்பெனி எல்லா தண்ணியும் உறிஞ்சு எடுக்கிறாங்க, தன்னூத்து கிராமத்துல எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் அவர் கோலா கம்பெனிக்காக நடிச்சாரா, இல்ல பல வருஷத்துக்கு முன்னால் நடிச்சு அதுல இருந்து சில விஷயங்களை கத்துக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்த படத்துல அந்த கருத்தை சொன்னாரா? பல வருஷத்துக்கு முன்னால் நடிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆட்லயும் வந்து இருக்க மாட்டாரு. அந்த கோக்கு கொக்கோ கோலாவுக்கு நடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுலயுமே அவர் இது சம்பந்தமா நடிச்சிருப்பாரா, இந்த மாதிரி விஷயங்கள் நடிச்சிருப்பாரான்னு கேட்டா கிடையாது. அதெல்லாம் அந்த டைம்ல கொஞ்சம் அமௌண்ட் இருக்க வேணா அதை வாங்கியிருப்பாங்க. ஏன்னா இங்க அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு அந்த காலத்துல அடி போட்டுட்டு இருந்த காலம் அது. கொஞ்சம் பேர் வாங்கியிருப்பாங்க. ஆனா எல்லாருமே இதுல வந்து அந்த ஆடை பார்த்து அவேர் ஆயிருப்பாங்களான்னு கேட்டா இவனுக்கு இப்ப என்னன்னா சம்பந்தமே இல்லாம இந்த வீடியோல அவருக்கு போட்டோ ஒரு ரெஃபரன்ஸா வைக்கணும், அஜித் வெர்சஸ் விஜய் அப்படின்னு இந்த வீடியோ காமிச்சு அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் இந்த பக்கம் திருப்பி விட்டு அவருக்கு இதுல ஆதாயம் தேடிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். இதுக்காகலாம் போய் நீங்க வந்து அஜித் ஃபேன்ஸையோ இல்ல அஜித் அவர்களோ நீங்க அடிக்கணும்னு தேவையில்ல. இந்த ஆளுக்கு வீடியோ பாக்குறத அவாய்ட் பண்ணிக்கிட்டாலே நல்லது. இந்த ஆள் தம்ப்நெயில் போட்டோன்னே உங்களுக்கு தெரியும் எப்படியும் இதுக்குள்ள இந்த கதை தான் இருக்க போகுதுன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்ல. ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க, இல்ல பிளாக் பண்ணிட்டு ரிப்போர்ட் பண்ணிட்டு போங்க. இன்னொன்னு, அஜித் அவர்கள் இந்த விஷயத்துல இப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலே டிசப்பாயின்மெண்ட் தான் எல்லாருக்குமே. ஆனா இங்க ஒரு விஷயம் என்னன்னா, இதை வந்து நியாயப்படுத்திலாம் பேச முடியாது. ஆனா ஒரு டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ஐபிஎல் மேட்சுக்கு வர்றது, அதுக்கப்புறம் அட்டென்ஷன் கொடுக்கறது, இன்ஸ்டாகிராம்ல வர்றது, நிறைய இடத்துல இன்டர்வியூ கொடுக்கறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அவர் பண்ணாத விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தது நோக்கமே என்ன அப்படின்னு இப்போ கிளியரா தெரியுது. அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, இந்த ஸ்போர்ட்ஸ் ரீதியான விஷயங்கள் வந்து மெஜாரிட்டி நீங்க பாத்தீங்கன்னா கிரிக்கெட் ஓகே, அதுக்கு மட்டும்தான் ஒரு ஒரு ஃபோக்கஸ் இருக்கும், அதுக்கு மட்டும் தான் ஒரு ஸ்பான்சர் இருக்கும், அதை மட்டும் தான் மக்கள் விரும்பி பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது இந்தியாவில் மெஜாரிட்டியா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல அவர் வந்து இந்த கார் ரேஸை ப்ரொமோட் பண்ணணும், நிறைய ஸ்பான்சர்ஸை எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல இதை பண்ணியிருக்கும் போது வேற ப்ரொமோஷன்ஸை பண்ணிடலாம் கண்டிப்பா, இல்லைன்னு சொல்ல. அவர் வந்து ரெண்டு படம் நடிச்சாலே இந்த அமௌண்ட் வரும், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா ஒரு ஆடுங்கும் போது ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் கால் ஷீட் இருக்கும். ஸோ அதுக்காக இதை நடிச்சிருக்கலாம், அதுக்காக நம்ம அதை நியாயப்படுத்தி பேச முடியாது. அதான் சொல்றேங்களா, நம்ம யாருமே ரோபோட்ஸ் கிடையாது, பெர்ஃபெக்ட் இன் ஆல் ஏரியாஸ் நம்ம சொல்ல முடியாது. மனுஷ ஜென்மம் தான், தவறு பண்ணதான் செய்வோம். அந்த மாதிரி யாருமே பெர்ஃபெக்டா எல்லா விஷயத்திலும் இருக்க முடியாதுங்கிறத இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இவ்வளவு எதிர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவர் என்ன இதுக்கப்புறம் ஸ்டெப் எடுக்க போறாருங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. அதை பொறுத்து தான் நீங்க ரியாக்ட் பண்ணணும். சப்போஸ் அவர் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணி கண்டினியூ பண்ணாருன்னா அங்க நம்ம வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணலாம். ஆனா இந்த விஷயத்தை பார்த்துட்டு அவர் கண்ட்ரோல் பண்ணி சேஞ்சஸ் ஏதாவது பண்ணினார்னா அதை நம்ம பாராட்டலாம். ஆனா இந்த கொட்டை இடையில இருந்து பண்ணிட்டு இருக்குது, அதாவது விஜய் அவர்கள் நடிச்சதையோ அதுக்கப்புறம் நடிக்காம அதுக்காக பேசுனதையோ இல்ல இப்ப இவர் இப்ப நடிச்சிருக்கிறது ரொம்ப நாளுக்கு முன்னால அப்படி பேசிட்டு இப்ப திடீர்னு பே ஒரு அப்போ ஒண்ணு பேசிட்டு இப்போ ஒண்ணு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத எல்லாம் தாண்டி இதை கூட நம்ம வந்து பெருசா பொருட்படுத்தாம விட்டுறலாம். ஆனா அந்த நடுவுல ஒருத்தன் இருக்கான் பாத்தீங்களா, இவங்க ரெண்டு பேரை கூட விட்டுருங்க, அந்த நடுவுல ஒருத்தன் இருக்கான் பாத்தீங்களா, இவன் இந்த ஆளை இந்த ஆளை தான் இந்த ஆளை தான் நீங்க நம்ப கூடாது, வேற யாரனாலும் நம்பிடலாம். இவனுங்க கூட தான் உள்நாட்டு ப்ராடக்ட்ங்கிறானுங்க, உள்நாட்டு ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணணுங்கிறானுங்க. ஆனா திருப்பூர் காட்டன்ஸ்ல இருந்து இவனுங்க ட்ரெஸ் எடுத்து பனியன் எடுத்து லோயர் எடுத்து ஷர்ட் என்னன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இவனுங்க என்ன பண்ணுவாங்க, அடிடாஸ் அடிடாஸ் ஷூ பிராண்டட், இவங்களுக்குலாம் பிராண்டட்ல தான் போடுவாங்க. நீ பல லட்சத்துக்கு கூட போடு, உன் மாமனார் காசுல இருந்து கூட எடுத்து போடு, எப்படினாலும் சரி, நீங்க எங்க இருந்தாலும் திரள் நிதி திரட்டி கூட நீங்க வாங்கி போடுங்க. ஆனா நீங்க எங்கிட்ட சொல்றது ஒண்ணு, நீங்க செய்யறது ஒண்ணால இருக்கு. நீ அவ்வளவு உத்தம நல்லவனா இருந்தா உள்ளூர்ல உள்ளூர்ல தயாரிக்கிற, அதுவும் நம்ம மக்கள் செய்யற, தமிழ் மக்கள் செய்யற, இப்போ நிறைய இந்திக்காரங்க தான் செய்யறாங்க, இருந்தாலும் அவங்க கம்பெனி சார்ந்து இருக்கும்போது நம்ம செய்யற ப்ராடக்ட் அப்ப நீ வந்து போட வேண்டியதானே. உனக்கு மட்டும் கம்ஃபர்ட்டுக்காகவும் பெர்ஃபெக்ட்னஸுக்காகவும் நீ வந்து அதை போடலாம், அதை வாங்கலாம். நாங்க எங்க கம்ஃபர்ட்டுக்கு ஏத்த மாதிரி மாறக்கூடாதா, சேஞ்சஸ் ஆகக்கூடாதா?